மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
படத்தை மீண்டும் நமக்கெல்லாம் நினைவுபடுத்தும் வகையில் ANS பாட்டு பொண்ணு ஜெயஸ்ரீ அவர்கள் இந்த ஸ்தாபனத்தாரோடு சேர்ந்து இன்னைக்கு இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மக்கள் திலகத்தை நம்ம யாராவது மறக்க முடியுமா? அவர் திரைப்படத்திலேயே ஒரு சரித்திரத்தை படைத்தாரு, அரசியலையும் படைத்தாரு. ஒரு திரையுலக கதாநாயகன் முதல்வர் ஆகலாங்கிற கான்செப்டை கொண்டு வந்ததே மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான். அதற்கு பிறகு என்.டி. ராமாராவ் அவர்கள், இன்று புரட்சி தலைவி அவர்கள். கலைஞர் அவர்கள் எழுத்தாளர், அவர் அந்த எழுத்தாளர் வகையில் வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் திலகமோட நடிச்ச மாபெரும் நடிகைகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கு முதல் கண் வந்து சரோஜா தேவி அம்மா அவர்கள். நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் சரோஜா தேவி, எம்ஜிஆர் சரோஜா தேவி இப்படிதான் போயிடுச்சு. என்ன பாடல்கள், என்ன நடிப்பு, என்ன அழகு, என்ன ஒரு தமிழ் வசனம் பேசக்கூடிய திறமை. கிளி போல பேசுவாங்கன்னா அது சரோஜா தேவி அம்மா தான். எல்லாத்துக்கும் மேல பேக் ஷாட் வச்சு அவங்க நடக்கிறத காமிப்பாங்க, அதுக்கு சரோஜா தேவி அம்மா தான். இன்னைக்கு நான் ஜெயசித்ரா தான் வர்றேன். உண்மையிலேயே என்னுடைய தாயார் ஜெயஸ்ரீயோடைய ஒரு நிலையில தான் நான் இங்க நிற்கிறேன்.
ஏன்னா இவங்க அத்தனை பேர் என் தாயாரோட நண்பர்கள். அவங்க காலமாகி 20 வருஷம் ஆகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த மேடையில நிற்கிறது. மக்கள் திலகத்தோடு நான் ஒரே ஒரு படம் தான் நினைச்சேன், நவரத்னம். அவருடைய மனித நேயம் நான் அன்னைக்குதான் பார்த்தேன். அதாவது ஒரு ஷாட்டு தண்ணிக்குள்ள வச்சாங்க, ஒரு பெரிய பாண்டுக்குள்ள வச்சாங்க. நான் வந்து பயங்கர பிஸியான நேரம், அந்த நேரத்துல அதுக்கு அந்த குளத்துக்குள்ள நான் இறங்கி பட்டாளி மாமா எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டாருன்னு நான் வந்து குதிக்கணும். நான் எதேச்சியா அருணாச்சல ஸ்டுடியோவுக்கு வந்துட்டு ஏபிஎன் சார் அவர்கிட்ட, சார் பச்சையா இருக்கு தண்ணி அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். உடனே மக்கள் திலகம் அவர்கள் இந்த தண்ணியை மாத்துங்க, நாளைக்கு வச்சுக்கலாம் ஷூட்டிங்க அப்படின்னு ஓவர் நைட்ல பிக் ஷாட் மாதிரி அந்த குளத்துல உள்ள அத்தனை தண்ணியும் மாறி வெள்ளை தண்ணியா சூப்பரா வந்துடுது. அப்புறம் கீழே பலகை எல்லாம் போட்டு ஒரு ரோப் எல்லாம் வச்சு எனக்கு வசதியா நடந்து வர மாதிரி எல்லாம் பண்ணாருன்னா அவருடைய அந்த உணர்வு பார்க்க, மக்களுடைய உணர்வுகளை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் மக்கள் திலகம் அவர்கள் என்று சொல்கிறேன்.
லைட் ஆஃப் பண்ணிட்டு எடுக்க முடியாதா?
அது மட்டும் இல்ல, நான் ரொம்ப பிஸியான நேரம் நவரத்னம் நடிக்கும் போது என்னால டேட் கொடுக்க முடியல.
நான் போட்டுமா?
உடனே ஏபிஎன் அவர்கள் மக்கள் திலகம் கிட்ட சொன்னாரு. அவர் எனக்கு ஒரு போன் அடிச்சு, ஏமா குழந்தை எப்ப வரப்போற சொல்லு, அந்த நேரத்துக்கு நான் வரேன் அப்படின்னாரு.
ஹோல்டு பண்ற, ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல,
நான் 2 to 9 கால் ஷீட் கொடுத்து அவர் 2 மணிக்கு மேல போல வந்து அங்க நின்றுட்டு இருந்தார். உடனே அந்த ஷூட்டிங்கும் வந்துச்சு.
ஹோல்ட் பண்றாங்கல்ல, டென்ஷன்
அப்புறம் தாசரி அவர்கள் அவருடைய படத்தை விட்டுட்டு தான் நான் இந்த ஷூட்டிங் வந்தேன்.
கட் பண்ண முடியாது.
அவர் அந்த சத்யா சூர்யா மேக்கப் ரூம்ல ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக கேமராவோட வந்து அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் எடுத்தாங்க.
இப்போ கட் பண்ண முடியாது, பேசி முடிச்சாதான்.
எல்லாத்துக்கும் மேல
ஆ
அவருடைய காலகட்டத்தில் முதல்வராக இருக்கும் போதுதான் கலைமாமணி பட்டம் எனக்கு வந்தது. நான் ஒரு சிறந்த நடிகை. அது மட்டும் இல்லை, என்னுடைய வாத்தியார் சைவா அவர்களுக்கு 60வது கல்யாணம் பண்ணேன். அது முதல்வருடைய தலைமையில பண்ணணும்னு நினைச்சு மியூசிக் அகாடமியில வச்சு அவர் முதல்வரா வந்து வாழ்த்தி அந்த படப்பிடிப்பு அவர் கரங்களால் அவருக்கு கொடுத்தார். என்னால் மறக்க முடியாது.
சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார்.
அதற்கு பிறகு சக்திங்கிற நாட்டிய நாடகம் பண்ணேன். அதுக்கும் அவர்தான் தலைமை வகித்தாரு. ஆனால் எதேச்சி அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஜப்பான் போகணுங்கிற போது ஆக்டிங் சிஎம்மா நெடுஞ்செழியன் வந்து இருந்தார். அவருக்கு அந்த அஜெண்டால அவ்வளவு உடம்பு சரியில்லாத போது கூட நெடுஞ்செழியன் அவர் வந்து ஜெயசித்ராவுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போக ஒத்துக்கிட்டேன், நீங்க போய் நடத்தி கொடுங்க நெடுஞ்செழியன் அவர்களை அனுப்பிச்சார். இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது என்று கூறி மக்கள் அதாவது சினிமா உலகம் இருக்கும் வரையில் மக்கள் திலகத்தை யாரும் மறக்க முடியாது என்பதை கூறி இங்கே வருகை தந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் மக்களுக்கும் சகோதரிகளுக்கும் அன்பு சகோதரி ஜெயந்தி அவர்களுக்கும் இங்கே விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஸ்தாபனத்தவருக்கும் நம்முடைய எடிட்டர் சுரேஷுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
டிம்மர் இருக்காதுல்ல.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.